ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூரில் பள்ளி கல்வித்துறை சார்பில் 2268 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை அமைச்சர்கள் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் மற்றும் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு 5.9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 10,561 மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்படுகிறது. இதில் முதல் கட்டமாக 1.9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2268 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாஷா, முத்துராமலிங்கம், முருகேசன், மாவட்ட ஊராட்சித் தலைவர் திசைவீரன் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
கழகத்தை சார்ந்த ஒன்றிய நகர
சார், மற்ற ஸ்டூடெண்ட்.
இரு, நீங்க உள்ள வராது, உள்ள வராது.
சக்க போல.